இனிய தமிழ் இனிமையாக பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது, நான் பஜ்ஜிஸ் வாங்கி ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க, ஆனால் இன்னும் முட்டை வைக்கல. அவங்களுக்கான வீடியோ தான் இது. பொதுவாக பஜ்ஜிஸ் பார்த்தீங்கன்னா முட்டையிலேருந்து வந்ததுலேருந்து ஆறு மாசத்துல அவன் முட்டையோட ஆரம்பிச்சிருவான். ஆனால் உங்கள் வீட்டில் ஒரு வருஷம் ஆகி முட்டை வைக்கலையா, அப்போ இந்த வீடியோ கண்டிப்பாக முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக முட்டை வச்சிரும். நீங்கள் வீட்டில் வளர்க்குற பஜ்ஜிஸ் முட்டை வைக்கிறதுக்கு நீங்கள் எந்த ஒரு ஸ்பெஷல் பராமரிப்பும் தேவையில்லைங்க. அதாவது சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா மெடிசன்லாம் கொடுக்குறாங்க, அப்படிலாம் எதுவுமே கொடுக்க தேவையில்லை, சாதாரணமே அது முட்டை வைக்கும். இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அல்லது பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நம்மக்கிட்ட பஜ்ஜிஸ் மூணு பேர் இருக்குது. மூணு பேருமே இந்த அடிக்கிற கத்திரி வெயிலில் முட்டை விட்டு குஞ்சு பொரிச்சிருக்காங்க. பஜ்ஜிஸ் வாங்கி ஒரு வருஷம் ஆகிய முட்டை வைக்கல ரொம்ப கவலையாக இருக்கீங்களா? நீங்கள் முதல்ல செக் பண்ணுறது ஆணும் பெண்ணும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. அதாவது ஆண்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூக்கில் வந்து ப்ளூ கலரில் இருக்கும், பெண்ணா வெள்ளையாக இருக்கும். சரி, மேலும் ஃபீமேலும் சரியாக இருக்கா? அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது கூண்டு சைஸு. கூண்டு சைஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரெண்டுக்கு ஒன்றரை இருக்கணும். அதோட சின்ன சைஸ் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக முட்டை வைக்காது. அடுத்து நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது, பறவைகள் இருக்கும் கூண்டு பக்கத்தில் எந்த ஒரு பூனையோ எலியோ பல்லியோ எதுவுமே வரக்கூடாது. அது அப்படி வந்துருச்சுன்னா, அது பயந்துருச்சுன்னா அது ஒரு முட்டையே வைக்காது உங்களுக்கு. மேல் ஃபீமேல் சரியாக தாங்க இருக்குது, கூண்டு சைஸும் சரியாக தான் கொடுத்துருக்கேன். அதே நேரத்தில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லைங்க எங்கள் பறவைக்கு. ஆனாலும் முட்டை வைக்கலன்னு நீங்கள் வருத்தமாக இருக்கீங்களா? கண்டிப்பாக முழுமையாக பாருங்கள் வீடியோவை. பஜ்ஜிஸ் பிறந்ததுலேருந்து ஆறே மாதத்தில் முட்டை வைக்கிறதுக்கு உணவு முறை ரொம்ப முக்கியங்க. ஆமாங்க, நீங்கள் வந்து தினை மட்டுமே நீங்கள் தொடர்ந்து போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக முட்டை வைக்காது. அதுக்கான பல உணவுகளும் நீங்கள் கொடுத்தாகணும். ஸ்பெஷல் உணவுகள்லாம் ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் சாப்பிட்றோம் இல்லையா, அதே உணவை வந்து அதுக்கும் கொடுக்கலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கருவேப்பிலையை கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கொத்தமல்லி வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொத்தமல்லி மட்டும் இல்லைங்க, கீரை வகைகளில் அரைக்கீரை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அரைக்கீரையோட தண்டு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தெனை புல் இருக்குல்ல, அதை வந்து மாடி தோட்டத்தில் நீங்கள் வளர்த்து அது கொடுக்கலாம். பஜ்ஜி சீக்கிரமாக முட்டை வைக்கிறதுக்கு கால்சியம் சத்து ரொம்ப முக்கியங்க. ஆமாங்க, கால்சியம் சத்து எதில் கிடைக்குதுன்னா முட்டை ஓடில் கிடைக்கும். இல்லைன்னா கால்சியம் பிளாக்குன்னு தனியாக விற்பாங்க, அதையும் நீங்கள் வாங்கி போடலாம். அது வெறும் பத்து ரூபா தான். முட்டை ஓடில் பொதுவாக கால்சியம் சத்து அதிகமாக இருக்கும். நீங்கள் பஜ்ஜிஸ் வந்து முட்டை வைக்கணும்னா நம்ம வீட்டில் ஆம்லெட் போடுற முட்டையோட க்ரஷ் பண்ணி அது கொடுக்கலாம். அதனால உங்களுக்கு சீக்கிரமாக முட்டை வைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கும். வாரத்தில் ஒரு முறை நம்ம பஜ்ஜிஸ்க்கு வந்து கோதுமை கொடுக்கலாம். ஆமாங்க, கோதுமை வந்து நைட்டு நீங்கள் ஊற வச்சுட்டு அதை காலையில் நல்லா கலசிட்டு அதை கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பஜ்ஜிஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், சீக்கிரமாக முட்டை வைக்கும். இந்த உணவு பழக்கத்தெல்லாம் நாங்கள் வந்து ஏற்கனவே ஃபாலோ பண்ணிட்டு தாங்க இருக்கோம். அப்படி இருந்து எங்கள் வீட்டில் ஒரு வருஷம் ஆயிடுச்சு பஜ்ஜிஸ் வந்து முட்டை வைக்கலன்னு கவலையாக இருக்கீங்களா? தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக முட்டை வச்சிரும். அடுத்த டிப்ஸ் நம்ம பார்க்க முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. பஜ்ஜிஸ் முட்டை வைக்கிறதுக்கு பெரும்பாலும் பானையை பயன்படுத்தலாம், இல்லைன்னா நீங்கள் பாக்ஸும் பயன்படுத்தலாம். நான் பானை தான் பயன்படுத்திட்டு இருக்கேன். ஆனால் பானை வந்து ரொம்ப சின்னதாக வாங்கிடாதீங்க, கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்குங்க, அப்போ தான் அது முட்டை வைக்கும். பானை கட்டும்போது கண்டிப்பாக கொஞ்சம் பெரிய பானையாக பார்த்து கட்டுங்க. சிறுசாக கட்டினீங்கன்னா கண்டிப்பாக உள்ளே போகிறது உள்ளே போகிறதுக்கு அது பயப்படும். அது மட்டும் இல்லாமல் ஆண் பறவையும் பெண் பறவையும் உள்ளே உட்காந்துருக்கும். சில நேரத்தில் வந்து ஆண் பறவையும் அடக்காக்கும். அதனால் கொஞ்சம் பானையை பெரிய பானையாக கட்டுங்க. ரெண்டுக்கு ஒன்றரை சைஸ் கூண்டில் கண்டிப்பாக ஒரு பேர் தான் விடணும். நீங்கள் ரெண்டு பேரை விட்டு நீங்கள் மேட்டிங் பண்ணீங்கன்னா, ப்ரீடிங் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அது முட்டை வைக்காது. கண்டிப்பாக ஒரு பேர் தான் விடணும் இந்த சைஸுக்கு.
இதெல்லாம் பண்ணிட்டேங்க, ஆனாலும் எங்கள் பஜ்ஜீஸ் வந்து முன்னும் முட்டை வைக்கலன்னு கவலையாக இருக்கீங்களா? கண்டிப்பாக கவலையை விடுங்க. இதெல்லாம் பண்ணியாச்சு, ஆனால் ஒன்றும் முட்டை வைக்கலனாலும் பரவாயில்லைங்க. அடுத்த ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக முட்டை வச்சிடும் உடனே. நம்ம உணவில் தேங்காய் சேர்த்துக்கிட்டால் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதே போல் தாங்க பஜ்ஜீஸ்க்கும் நீங்கள் தேங்காய் கொடுத்தீங்கன்னா அது வந்து முட்டை வந்து சீக்கிரமாக வைக்கும். அதோட முட்டை உற்பத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக ஆரம்பிக்க ஆரம்பி ஆரம்பிச்சிடும். வாரத்தில் ஒரு நாள் ஒரு ரெண்டு பத்து தேங்காவை நீங்கள் நல்லா மிக்சியில் போட்டு கொஞ்சம் அரைச்சிருங்க. ரொம்ப மயமயன்னு அரைக்காதீங்க, ஓரளவு பொடி பொடியாக அரைச்சிட்டு அதை வந்து நீங்கள் பஜ்ஜீஸ் கொடுக்கலாம். பஜ்ஜீஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் நீங்கள் தொடர்ந்து ஒரு ரெண்டு வாரம் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் பஜ்ஜீஸ் வந்து முட்டை வச்சுருவாங்க. ஏன்னா தேங்காய்க்கு அந்த பவர் இருக்குது. நீங்கள் தேங்காய் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக கொடுக்கலாம். பஜ்ஜீஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, முட்டையும் சீக்கிரம் வச்சுருவாங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்த பிறகு உங்களுக்கு பல சந்தேகம் வரலாம். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உதவி பண்ணுவேன். பறவைகளை பற்றி எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேட்கலாம். நீங்கள் முதல் முறையாக பறவைகள் வளர்த்து மீட்டிங் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து காலனி ப்ரீடிங் பண்ணாதீங்க, இண்டிவிஜுவல் ப்ரீடிங் பண்ணுங்க. காலனி ப்ரீடிங்னா வந்து ரெண்டு பேர் மூணு பேர் போட்டு பண்ணுறது தான் காலனி ப்ரீடிங் சொல்லுவாங்க. நீங்கள் இண்டிவிஜுவலாக போட்டு பண்ணுங்கள். ரெண்டுக்கு ஒன்றரை கூண்டு எடுத்துக்கோங்க, அதில் வந்து ஒரு பேர் போடுங்க. அதே போல் வந்து இன்னொரு கூண்டு எடுத்து அதில் ஒரு பேர் போடுங்க. அப்படி போட்டு நீங்கள் வந்து ப்ரீடிங் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும், சீக்கிரமாக முட்டை வைக்கும். ஒரே கூண்டில் ரெண்டு பேர் மூணு பேர் போட்டிங்கன்னா கண்டிப்பாக முட்டை வைக்காது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் மூணு பேர் பார்த்துருப்பீங்க. அந்த மூணு பேர் வந்து இப்போ முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சிருக்காங்க. உங்களுக்கு எந்த பேர் ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லலாம். இந்த பதிவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பஜ்ஜீஸ் வந்து ரொம்ப நாளாக முட்டை வைக்காமல் இருந்துச்சுன்னா இந்த பதிவை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பஜ்ஜீஸ் வந்து உடனே முட்டை வைக்கும். அடுத்த பதிவில் குஞ்சுகளை எப்படி பராமரிக்கிறதுன்றதை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. நம்ம வீட்டில் கூண்டில் போட்டு வளர்க்குற பஜ்ஜீஸ்க்கு கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு தடவை வேப்பிலை கொடுக்கணுங்க. ஏன்னா வேப்பிலை கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து வயிற்றுல உள்ள புழுக்கள்லாம் வெளியே வரும். ஏன்னா கூண்டில் உள்ள பஜ்ஜீஸ்க்கு கண்டிப்பாக வயிற்றுல புழு இருக்கும். அதனால் முட்டை வைக்கிறதுக்கு தாமதமாகலாம். வீடியோவோட கடைசிக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்க நான் கண்டிப்பாக நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.